Vasanth TV ரசிகர்களே வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சினி பூத்தில் சினிமாவில் என்னதான்ப்பா நடக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே தளபதி விஜயுடைய 69th படம் எடுக்க மாட்டாங்க, ட்ராப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இது ரசிகர்களுக்கு ஆப்பு தான். பட் என்ன பண்ண முடியும், வரிசையாக நிறைய படம் நடிச்சாச்சு. இப்போ 69வது படத்தை நடிப்பாடா மாட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தா, சரி 68க்கு மேலே வருவோம். கோட் படம் வந்து உருவாகிட்டு இருக்கு வெங்கட் பிரபுடைய இயக்கத்தில். இந்த படத்துலேயும் வந்து விஜய் அப்பா மகன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கேரக்டர் நடிக்கிறாரு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. மூணாவதா ஏதாவது கேரக்டர் இருக்கான்றது படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ வரைக்கும் ஓகேப்பா உண்மைதான். இதில் பிரசாந்த் நடிக்கிறாங்க, பிரபுதேவா நடிக்கிறாங்க, இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் பட்டாலுமே உள்ளே இருக்காங்க. எல்லாம் ஓகே தான். படம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தான் இறுதிக்கிட்ட படப்பிடிப்பெல்லாம் முடிச்சு அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. சிஜிலாம் பண்ணும் இல்லையா அப்படின்னு டிஏஜிங் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணி அழகாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் 69th படம் எப்படி ஹெச் வினோத் இயக்க போகிறதா சொன்னாங்க. அந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் பொலிட்டிக்கலாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த படத்தில் அவர் நடிப்பாரான்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. என்ன ரீசன்னா, இப்போ கமிட்மெண்ட் கொடுத்தது கொடுத்தபடியே இருந்தாலும் படத்தில் நடிக்கணுமா வேணாமான்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். மேபி இப்படி கமிட்மெண்ட் கொடுத்து திடீர்னு பல்ட்டி அடிச்சு என்னால் படம் இல்லாமல் இருக்க முடியல, நான் திரும்ப படத்துலேயே நடிக்கிறேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து படத்தில் நடித்தாலும் நடிப்பார், சொல்கிறதுக்கு என்ன இருக்குது. சரி பரவாயில்ல. ஆனால் இந்த படத்தில் அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா இப்போ தான் அந்த அரசியல் களம்னு உள்ளே இறங்கினதுக்கப்புறம் அங்கே நிறைய வேலைகள் இருக்கும், அதெல்லாத்தையும் ஒரு தலைவராக நம்ம எதிர்கொள்ளணும். ஆனால் அந்த விட்டுட்டு நம்ம படம் நடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கட்சி என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சிருக்காராம். ஸோ அதனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம அரசியல் இப்போ இறங்கிடுவோமா, அதை நம்ம சரியாக பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி பிளான் விஜய் பண்ணிட்டு இருக்கிறதாவும். ஸோ 69th படம் ட்ராப் ஆக வாய்ப்பு ஒரு 50% இருக்குது. இன்னொரு 50% ரசிகர்கள் எல்லாரும் காத்துட்ருக்காங்க, அவங்களுக்காக நான் ஒரு படம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ அவரே ஆசிலேஷன் மைண்டில் தான் இருக்கார். இதில் எது நடக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் படம் பண்ணுவார் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ப்ரெடிக்டே பண்ணி சொல்லாங்க. மணிரத்னமுடைய டைரக்ஷனில் கமலுடைய நடிப்பில் தக் லைஃப் அப்படின்ற படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தை பற்றி சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு ஹைப்பு. இதில் சிம்பு வேறு ஆடான இருக்காருன்னு சொல்லும்போது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எப்படியாவது மார்க்கெட்டிங் பண்ணும்ல. ஓகே, இதெல்லாம் மலையாள இண்டஸ்ட்ரியில் இந்த படம் வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜோஜு ஜார்ஜ் இருக்கார் இல்லையா, அவரையும் வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சாங்க. அட பாவம், அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னு தெரியல, ஒரு சீன் எடுக்கிறன்ற பேரில் அவர் காலை உடச்சு போட்டார். என்னன்னா ஹெலிகாப்டர்லேருந்து அப்படியே கீழே குதிக்கிற மாதிரி ஒரு சீனு, அப்படியே டப்புன்னு குதிக்க வேண்டியதானே, அந்த இடத்துல அவருடைய கால் தடுக்கி கீழே விழுந்திருக்காரு. இதனால அவருடைய லெக்கில் பயங்கரமான ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு. ஸோ அப்படியே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப நான் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கண்டினியூ பண்ணுறேங்க, அது வரைக்கும் எனக்கு எக்ஸ்கியூஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டதும் சரி வேறு வழி இல்லை, அவருக்கும் அடிபட்டுருச்சு அப்படின்றனால அவரை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு வேறு என்னென்னலாம் நம்மளால் சீன்ஸை ஷூட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலான்னு படம் திரும்ப எடுக்கிறதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்தோடைய ஷூட்டிங்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அனிருத் ஒரு பக்கம் மியூசிக் போடும்போது இன்னொரு பக்கம் பணத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. சம்பாதிக்க வேண்டியது அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது அப்படின்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே. அப்படிதான் விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடைய டிவைன் ஃபுட்ஸில் ஒரு பங்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ அடுத்தபடியாக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஃபில்டர் காஃபி பேஸ்டான ஒரு கம்பெனி. ஸோ அதனால நிறைய இடங்கள்ல அவுட்லெட் வைக்க போகிறாங்க, அதனால இந்த பிராண்டில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அப்படின்னு சொல்லி அனிருத் ஒரு பக்கம் மியூசிக்கை பார்க்க, இன்னொரு பக்கம் இதை பார்க்க அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் ஒன்றும் சும்மா கிடையாது. ஆக்சுவலாக அவருமே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கோலிவுட்ல மட்டுமா அவரை தேடுறாங்க? கிடையாது. மலையாள இண்டஸ்ட்ரியில் அவரை தேடுறாங்க, கன்னடம் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் தேடுறாங்க, பாலிவுட்ல வேறு மியூசிக் போட்டதுக்கப்புறம் அங்கே தேடுறாங்க அப்படின்ற மாதிரி இத்தனை பேர் தேடினாலும் அவர் போடணுமேப்பா அப்படின்ற மாதிரி இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவருடைய நிறைய ஒர்க்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் மோஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கிறது தேவாரா அப்படின்ற படம் தான். ஸோ ஜூனியர் என்டிஆர் இதில் நடிக்கிறாங்க, ஜான்வி கபூர் நடிக்கிறாங்க. இந்த படத்துலேயே அவர் மியூசிக் போட்டு ஃபியர் அப்படின்ற பாட்டை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா எல்லாரும் மிரட்டி விட்டா இருப்பா அப்படின்ற மாதிரி தான் தெலுங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்திருக்காருன்னும் போது ரசிகர்களுக்கு இது ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. Kalki 2898 AD அப்படின்ற படம் உருவாகிட்டு இருக்கும்போது இந்த படமே ஒரு திருட்டு கதை அப்படின்ற மாதிரி இப்போ ஒருத்தர் புரளியை கிளப்பி விட்டுருக்காரு. தென்கொரியாவை சேர்ந்த சங் சாய் அப்படின்ற ஒருத்தர் 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதையை எழுதுனதாகவும் இந்த கதை எனக்கே தெரியாம திருடி இப்போ படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் பட்டுன்னு ஒரு விஷயத்த போட்டார். ஆக்சுவலாக படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது என் படம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, படத்தோடைய போஸ்டரும் ப்ரமோஷனையும் மட்டும் பார்த்துட்டு இது ஏன் படம்னு சொன்னால் இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்க. பட் இருந்தாலும் ஹாலிவுட்டுக்காக ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி வச்சிருந்தேன், அது உங்களுக்காக பண்ற மாதிரி தெலுங்கு தமிழ் கடந்த மாதிரி பூசிட்டு ஒரு படம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய பிளாஸ்டிங்காக ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சாதாரண படம் கிடையாது, கோடிக்கணக்கில் இந்த படத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நம்பி தான் நிறைய பேரும் இருக்காங்க. ஏன்னா மேசிவான ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கக்கூடிய ஒரு படம். அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் KamalHaasan அவர்களுடைய ப்ரொடக்ஷன்லேயே இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படம் உருவாகினதில்லை. ஸோ அவ்வளோ நம்பிக்கையாக கமல் அவர்கள் படம் போடுறாரு அப்படின்னும் போது இந்த படம் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஒரு கதை திருட்டு கதை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. ஆக்சுவலாகவே இதுக்கு டீம் சைட்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு விட்டுட்டாங்களா, இல்லை ஒரு வேளை ஏதாவது வில்லங்க இருக்குமோ அப்படின்ற மாதிரி பதில் சொல்லாமல் இருக்காங்களான்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோட் படத்துல ஸ்னேகாவும் இருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பெரிய காசு இருந்தாலும் ஸ்னேகா அதில் இருக்கும்போது அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வருஷத்தில் இப்போ ஸ்னேகாவே ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. கோட் படத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலு, thalapathy எந்த சீன்லாம் வராரோ எல்லா சீன்லையும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது சின்ன விஜய்க்கு ஒருவேளை அம்மாவா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் கேட்குறாங்க. சரி ஓகே, பட் என்ன விஷயன்றதை இன்னும் ரிவீலே பண்ணாமல் இருக்காங்க. படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிடாதா, அதை நாங்கள் ட்ரெண்ட் ஆக்கிடுவோம்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு பெரிய விஷயமா கையில கிடச்சிருக்கு இந்த மேட்ரு. அதனால இதை வச்சே இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் கோட் படம் ரிலீஸ் ஆகும்போது வசூல் வேட்டதான்ப்பா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்தில் சினிமாவில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.